கர்த்தருக்கு ஸ்தோத்ரம் சங்கீதம் தொண்ணூற்றி எட்டு கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள் அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார் அவருடைய வலதுகரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது கர்த்தர் தமது ரட்சிப்பை பிரஸ்தாபமாக்கி தமது நீதியை ஜாதிகளுடைய கண்களுக்கு முன்பாக விளங்க பண்ணினார் அவர் இஸ்ரவேல் குடும்பத்துக்காக தமது கிருபையையும் உண்மையையும் நினைவு கூர்ந்தார் பூமியின் எல்லைகளெல்லாம் நமது தேவனுடைய ரட்சிப்பை கண்டது பூமியின் குடிகளே நீங்கள் எல்லாரும் கர்த்தரை நோக்கி ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள் முழக்கமிட்டு கம்பீரமாய் பாடுங்கள் சுரமண்டலத்தால் கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள் சுரமண்டலத்தாலும் கீத சக்கத்தாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள் கர்த்தராகிய ராஜாவின் சமூகத்தில் கூறியைகளாலும் எக்கால சத்தத்தாலும் ஆனந்தமாய் ஆர்ப்பரியுங்கள் முழங்குவதாக கர்த்தருக்கு முன்பாக ஆறுகள் கைகொட்டி பர்வதங்கள் ஏகமாய் கம்பீரித்து பாட அவர் பூமியை நியாயந்தீர்க்க வருகிறார் பூலகோத்தை நீதியோடும் ஜனங்களை நிதானத்தோடும் நியாயந்தீர்ப்பார் ஆமேன்